கக்கூஸ் போவான், வேற வழியே இல்லை, மாறவே மாற. ஒருவேளை அடைச்சுக்கிட்டா கூட வைத்த கீரியாவது எடுக்கிற வேலையை பார்ப்பான். அது போய் உள்ள சேஃப்டியா உட்காந்துக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு ஆட்டம் போடவே முடியாது. உள்ள போனா வெளியே வரும். ஈசா நபியை அவங்களுடைய அம்மாவை பத்தி பேசும்போது அவங்க ரெண்டு பேரையும் போய் வணங்குறீங்களப்பா, அவங்க சாப்பிடுற ஆட்களா இருந்தீங்களா பாத்தியலா இல்லையான்னு கேட்கறான். அல்லாவுடைய கேள்வி பாருங்க, இது ஒரு பெரிய கேள்வியா? மேலோட்டமா யோசிச்சா பெரிய கேள்வி இல்லை. அவங்க சாப்பிடுற ஆட்களை என்ன சாப்பிடுற ஆட்கள்லாம் சாப்பிட தானே செய்வாங்க, என்னையா பெரிய கேள்வி? இன்னொன்னு பின்னாடி உள்ளது அல்லாஹ் சொல்லலை. பின்னாடி என்னது? சாப்பிட்டான்ல, சாப்பிட்டான்னா கக்கூஸ் போயிருப்பான்ல, கக்கூஸ் போனவன போய் ஒரு கடவுளுங்கிறீங்களா நீ? சாப்பிட்டேன்னு சொல்றவன கடவுள்னு சொன்னா கூட அதுல விவாதம் பண்ணுவான். ஏன்னா கடவுள் சாப்பிடுதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கான்ல, கடவுள் கொண்டு போய் சாப்பாடு வைக்கிறாங்கல்ல, அவனுக்கு இந்த கேள்வி எடுபடாது. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்க நீதி என்ன? நீதியத்தான் அல்லாஹ் முன் வைக்கிறான். சாப்பிடுறவனை வணங்குறிய அப்படின்னா ஏன்னா கக்கூஸ் போறவனை வணங்குறியடான்ற கேள்வி உள்ள இருக்கு. அல்லாஹ்வுடைய நீதியில மாற்றம் கிடையாது. இங்க ஒரு நீதியை சொன்னா அல்லாஹ் என்னைக்குமே நீதிக்கு மாற்றமாக உலகத்தில் அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வரவே வராது. எதை வேணாலும் எடுத்துக்கங்க நீங்க. அல்லாஹ் செல்வத்தை தருவான். அல்லாஹு யபுசுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ யக்திர். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு செல்வத்தை விசாலமாக வழங்குவான், தான் நாடியவர்களுக்கு செல்வத்தை சுருக்கி கொடுப்பான். அல்லாஹ் நாடுனா அவனா யாருக்கு தோணுதோ இந்த அப்படி அந்த அப்படி அந்த அப்படி அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டான். ஆனா இந்த வசனத்தை பார்த்தப்படி தான் சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் நாடிட்டான் அள்ளி கொடுத்துட்டான், கடவுள் கண்ணை திறந்துருச்சுன்னா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குப்பா. இந்த கடவுள் கண்மண் தெரியாத கடவுள் இல்லை. இந்த கடவுள் எப்படின்னு கேட்டா கூரையை பிச்சுட்டு கொடுக்கும் தான். எப்ப கொடுக்கும் தெரியுமா? அதுக்குன்னு சில விதிகள் வச்சிருக்கு, சில உழைப்பை வச்சிருக்கு, சில அறிவு தேவைகள் வச்சிருக்கு. இதையெல்லாம் செஞ்சு இப்படியெல்லாம் படிச்சு இதையெல்லாம் சிந்திச்சு இப்படியெல்லாம் பண்ணுனா உனக்கு அடுத்த வருஷம் வந்து விழும் உன் பேங்க் அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபா. அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். அந்த விதி என்ன, இன்னைக்கு எப்படி சம்பாதிக்க முடியும், இன்னைக்கு ட்ரெண்ட் என்ன, அடுத்த 10 வருஷத்துல எந்த தொழில் ஆதிக்கம் செலுத்த போகிறது, எதுல எப்படி முதலீடு பண்ணலாம், எப்ப லாபம் கிடைக்கும், எப்ப நஷ்டமடையும் அப்படிங்கிற விதிகளை எல்லாம் விதியின்படிதான் செயல்படுது. விதியை கண்டுபிடிச்சு அந்த ரூட்ல போக வேண்டியது உன் வேலை. நீ போயிட்டனா அல்லாஹ் கொடுத்துருவான் ரிசுக்க. அல்லாஹ் ரிஸ்க்கு கொடுப்பான்றதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அவனா நாடி அள்ளி கொடுப்பான் இல்ல, நீ இந்த ரூட்ல போயிட்டனா அல்லாஹ் கொடுத்துருவான் ரிசுக்க, நீ இந்த ரூட்ல போயிட்டனா அல்லாஹ் கொடுத்துருவான் பிள்ளைய, நீ இந்த ரூட்ல போயிட்டனா அல்லாஹ் கொடுத்துருவான் கண்ணியத்தை. எல்லாத்துக்குமே ஒரு விதி இருக்குது. குலில்லாஹும்ம மாலிகல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிகல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசனே, தூத்தில் முல்க மன் தஷா, நீ நாடியோருக்கு ஆட்சியை கொடுக்கிறாய்.